அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். வாங்கின காசுக்கு மேலே இவன் கூவுறான்டா அப்படின்ற மாதிரி u2brutus பார்த்தீங்கன்னா தற்போது திமுக மற்றும் பாஜகவிடமிருந்து வாங்கிய பணத்திற்கு மேலே செயல்படுறாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சீமான் அவர்கள் மேலே இவருக்கு இருக்கக்கூடிய வன்மம் அப்படின்றது எண்ணில் அடங்காது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சீமான் குறித்து ஒரு நல்ல தகவல் வந்துட்டாலும் உடனடியாக அந்த நல்ல தகவலை அழிச்சிடணும் அப்படின்ற போக்குலேயே இவருக்கு கீழே இருக்கக்கூடிய IT wing ஆகட்டும், இவருடைய யூடியூப் சேனல் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே சீமானுடைய புதிய ஆடியோ லீக் ஆயிருக்கு, சீமானுடைய புதிய வீடியோ லீக் ஆயிருக்கு, அந்தரங்க வீடியோ லீக் ஆயிருக்கு அப்படின்னு முழுக்க முழுக்க சீமான் அவர்கள் மேல வன்மத்தை கொட்டி மட்டுமே தன்னுடைய விமர்சனத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு u2brutus. இதனாலேயே இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சராசரியான திமுக அதிமுக தொண்டர்கள் கூட u2brutus மேல ஒரு பெரிய ஈர்ப்பு இல்லாம தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆயிரம் இருந்தாலும் அவரும் ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவர் எதனால நீ இவ்வளவு கடுமையாக விமர்சிக்கிற அப்படின்னு ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா நேரடியாக யூடியூப் ப்ரூட்டஸுக்கு கேள்விகள் கூட எழுப்பியிருக்காங்க. இந்த வகையில் தற்போது u2brutus பார்த்தீங்கன்னா தற்போது சீமான் கேப்டன் பிரபாகரனோட இணைந்து எடுத்த புகைப்படம் எடிட் செய்யப்பட்டது அப்படின்னும், இந்த எடிட் செய்ததுக்கு பின்னால ஒரு பெரிய சூழ்ச்சியே இருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா தற்போது அவங்கவுங்களுடைய புகைப்படத்தை சீமான் அருகே இருக்க மாதிரி வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் தற்போது யூடியூப் ப்ரூட்டஸும் சீமான் பக்கத்தில் u2brutus நிற்கிற மாதிரியும், அதுவும் ஒரு பழைய கேமரால எடுத்து எடிட் பண்ணி போட்ட புகைப்படம் பார்த்தீங்கன்னா தற்போது இணையவாசிகளை கவர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனுஷனை அழிக்கிறதுக்காக எந்த லெவலுக்கும் போகலாம் அப்படின்ற மாதிரி தான் u2brutus தற்போது செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. இதை பார்த்து ரொம்பவே கடுப்பான சென்னையுடைய கமிஷனர் அருண் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேவையற்ற செயலில் ஈடுபட்டு வன்முறையை தூண்டக்கூடியவங்க மேல சைபர் கிரைம்ல இருந்து வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு ஒரு சட்டத்தையும் போட்டிருக்காரு. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக கூடிய விரைவில் u2brutus போன்ற ஒரு சில திகாவுடைய கைக்கூலிகள் அரசு செய்யப்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.